கதிர் நரசிங்கபுரம் கிராமத்தில் அடிப்படை வசதிகள் வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியம் கதிர் நரசிங்கபுரம் ஊராட்சியில் உள்ள ஸ்ரீனிவாச நகர் பொதுமக்கள் அடிப்படை வசதிகள் கேட்டு மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இந்த ஊராட்சியில் 2500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள நாகம்மாள் கோவிலுக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக புதர் மண்டி கிடப்பதால் அதனை சீர் செய்து சாலை வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்றும், சாலையின் இருபுறமும் திறந்தவெளி கழிப்பிடமாக பயன்படுத்தி வருவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. எனவே ஊராட்சியில் கழிப்பிட வசதி செய்து தர வேண்டும் என்றும், இரவு நேரங்களில் அப்பகுதியில் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வருவதால் பொதுமக்கள் அச்சத்துடன் செல்ல வேண்டி இருக்கிறது. எனவே பிள்ளையார் கோவிலில் இருந்து நாகலாலு ஓடை நாகம்மாள் கோவில் சாலையை புதுப்பித்து தெருவிளக்கு கழிப்பிட வசதிகளை செய்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை எடுத்து சொல்லியும் கண்டுகொள்ளவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.